எனக்கு என்னன்னா சென்னையிலேருந்து ஒரு தடவையாவது கிளம்பி Charge போடாமல் ஊருக்கு போக முடியும் போகணுன்னு இந்த வாட்டி ட்ரை பண்ண சான்சஸ். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே டிராஃபிக்னால நான் மெரிக்கவே இல்லை, எல்லாமே 40-50லேயே வந்துட்டேன். அவுட்ரு வந்து என் மனசு கேட்க மாட்டேங்குது. சரி அப்படியே மெயின்டைன் பண்ணி பார்ப்போம். என்ன இப்போ 65, இப்போ 65 போகிறேன் நான், 70 கிட்டே போகிறேன். நான் 77% இருக்குது, அப்படியே இருக்குது பேட்ரி. 30% இறங்கியிருக்கு. 57 கிலோமீட்டர் நான் வந்து கடந்து வந்திருக்கேன் சென்னை என் வீட்டிலேருந்து. பெரிய விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி நம்மளோட டிரைவிங் ஸ்கில்லை பொறுத்து இருக்குது. எதுவாக இருந்தாலும் பெட்ரோல் எல்லா வண்டியும் அப்படி தான் வச்சுக்கோங்க. பட் ஈவி பொறுத்த வரைக்கும் அந்த ரேஞ்சு பேனிக் ஆகாமல் இருக்கணும், தைரியமாக இருக்கணும். கண்டிப்பாக இங்கே இந்த இடத்துக்கு போனால் சார்ஜிங் ஸ்டேஷன் கிடைக்கும்னு நம்பி மெரி மெரி மெரிச்சிட்டு போகலாம். என்ன சரி, இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம். திருவண்ணாமலைக்கு வந்து Charge போடாமல் போகிறோன்னா 51ல் கரெக்டாக க்ரூஸ் பண்ணிட்டேன். என்ன 51ல் க்ரூஸ் பண்ணிட்டேன். அமைதியாக போயிட்டு நல்லா சாஞ்சிக்கிட்டு சஃபஸ்டிகேட்டடா பிரேக்குக்கு மட்டும் சேஃப்டியாக காலை வச்சுக்கிட்டு ஒரு காலை மடக்கிக்கிட்டு, இதை பாருங்க, ஒரு காலை மடக்கிக்கிட்டு ஜாலியாக இப்படிலாம் என்ஜாயில் ஓட்ட முடியும். என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி ஓட்டுறேன். ஒரு சில நேரம் தான் ஃபீல் பண்ண வைக்குது, பரவாயில்ல. ஏவிஜி ஆவரேஜ் பாருங்க 133, 101லாம் இருந்தது. நான் கொஞ்சம் 65 கொஞ்சம் கொஞ்சம் மெரிக்க ஆரம்பிச்சாலும் அப்படி ஆயிடுச்சு. ட்ரிப் ஏ அது வந்து பழைய இது மைலேஜ். அது ட்ரிப் பி தான் நாங்கள் சென்னையில் ரீசெட் பண்ணது. 70 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கேன். ஓகே, ரீஜன் பாருங்கள் 3ல் வச்சுருக்கேன். 3ல் வச்சதுனால எனக்கு அது வந்து இவ்வளோ மைலேஜ் காட்டுது. இப்போ ரீஜன் குறைக்கிறேன் பாருங்கள். ரீஜனை குறைச்சோடனே அந்த 240ன்றது மைலேஜ் பாருங்கள் அப்படியே வந்து குறையும் பாருங்கள். ரீஜன் 2ல் வச்சுருக்கேன். 2ல் வச்சனால காட்டுது 237 காட்டுது. 1ல் வைக்கிறேன். 1ல் வச்சோன்னா பாருங்கள் 231 தான் காட்டுது. ரீஜன் இப்போ ஆஃப் பண்ணுறேன். ரீஜன் ஆஃப் பண்ணிட்டேன், 224 காட்டுது. இப்போ ரீஜன் இன்க்ரீஸ் பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக 59 செட் பண்ணேன் க்ரூஸு. இப்போ தான் பிரேக்கில் காலை வைக்க போகிறேன். ஏன்னா டோல்கேட் வந்துருச்சு. என்ன வச்சாச்சு. ஓகே, க்ரூஸ் ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே, இது வரைக்கும் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருக்கோம்? இருறா என்ன அவசரம் உனக்கு? ட்ரிப் பி 86 87 கிலோமீட்டர் ஆச்சுங்க. பேட்ரி பர்சன்ட் வந்து அப்படியே 69 இருக்குது. இன்னும் 225 போகலான்னு சொல்லுது. ரீசார்ஜ் பண்ணாலும் போய்டும் பொழுது திருவண்ணாமலை. முதல்ல ஏவிஜி வந்து 110 அதை காமிச்சதா, இப்போ பாருங்கள் 97 ஆயிடுச்சு பாருங்க. இல்லை, அதுதான் இம்பார்ட்டன்ட். சூப்பர், போகலாம் போகலாம். டோல்கேட் இப்போ தான் தாங்கிட்டு இருக்கோம். பொறுமையாக ஏற்றுவோம். ஆக்சிலேட்டர் வந்து பொறுமையாக கொடுக்கணும். அப்படியே மெரிப்பி மெரிச்சா இந்த ஏவிஜி வந்து அப்படியே வேரியேஷன்ஸ் நிறைய வந்து பேட்டரி லெவலில் சர சர சரன்னு இறங்கும். இது ஒர்க் ஆகுதா?
ரிப்பேரா பக்கத்துலையா? இந்த நம்பருக்கு அடிச்சு கேட்டேன். நம்ம ஒரு தமிழுக்கு ஒன்றை அழுத்தவும் அழுத்தினா ஒரு மேடம் வந்து லோ வோல்டேஜ் சார் அப்படின்றாங்க. ஏற்ற மாதிரி ஆரியா பவன் இருக்கான், அங்கே போய் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்றாங்க. பார்ப்போம். பக்கத்தில் ஆரியாஸ் இருக்குது. ஆரியாஸு இங்கே சார்ஜிங் ஒர்க் ஆகுதா? இல்லை சார்ஜிங் பண்ணோம். ஆள் போட்டுக்கிறாங்களோ?
ஒரு கன்று தான் ஒர்க் ஆகுது. இவங்க போட்டு 10 நிமிஷம் தான் ஆகுது.
10 நிமிஷம் தான் ஆகுது.
ஆமாம்.
ஒன்று தான் ஒர்க் ஆகுதான், 10 நிமிஷம் தான் ஆகுதான் போட்டு. என்ன பண்ணி ஒழிக்கிறது? வின்சர் 50 கிலோ வாட் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். வேற எங்கேயோ போட்டுக்கலாம். 62% 191 கிலோமீட்டர்ஸ் போகலான்னு சொல்லுது. போயிடலாமா திருவண்ணாமலை? இங்கேருந்து இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் தான். இங்கே 191 போகலான்னு சொல்லுது. ஆ, நம்பி போக முடியுமா? ரிஸ்க்கு தான் எடுக்கணும். பார்ப்போம். எப்படியும் 20% விட்டுடணும். ஏன்னா 20% வரைக்கும் அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தா கூட 100 கிலோமீட்டர்ஸ் வருன்ற நம்பிக்கையில் வச்சா கூட போயிடலாம். இல்லை 50லேயே 60லேயே போய் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இது மாதிரி நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து ஓட்டி பழகினா தான் நம்ம ஊருக்கு போய் சேர முடியுமான்னு தெரியும். இது ஒரு டெஸ்ட்டு தான், பார்ப்போம். உருட்டி உருட்டி திண்டிவனம் வரைக்கும் வந்தாச்சு. இங்கே திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலை போகிறது தான் சேலஞ்சு. உண்மையில போயிடலாமா இல்லையான்னு தெரியல. 20% கீழே ஓட்டி இப்போ வரைக்கும் நான் பழகலை. நான் ஓட்டினதே கிடையாது. 25% வந்தால் சார்ஜ் போடுற ஆள் நான். ஹெச்பியில் இருக்கு, ஒர்க் பண்ணுதா இல்லையா தெரியலையே. சார் ஒர்க் பண்ணுமா? ஒர்க் பண்ணுமா?
இல்லை இல்லை, ஒன்றும் ரெடி பண்ணல.
ரெடி பண்ணல. அப்படியே பத்திரமா பூஜை போட்டு வச்சுங்கடா, ரெடி பண்ணாதீங்க. ரெடி பண்ணினா பங்க் எரிஞ்சிடும் பார்த்துங்க. ஆ ஆமாம் ஆமாம். ஏன்னா பங்கு இங்கே எரிஞ்சு போச்சுன்னா என்ன, அதனால பயம் வேற என்ன. அதனால தான் ரெடி பண்ணாம இருக்கிறானுங்க. முட்டா பையன். இதுவும் கடந்து போவோம் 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 போவோம். 185 போவோம். 59%. ஓகே பார்ப்போம். அப்படியே ஊட்டிகிட்டே செஞ்சு வரைக்கும் வந்தாச்சு. 62ல் போகுது வண்டி. இப்போது க்ரூஸில் செட் பண்ணியாச்சு. 63. ஓகே, பேட்ரி பர்சன்ட் வந்து 50, பேட்ரி பர்சன்ட் கரெக்டாக 50% போயிடலாம். லெஃப்டில் போனால் ஊருக்குள்ளே செஞ்சு, நேராக போனால் திருவண்ணாமலை. எப்படி இருக்கு பாருங்க மலை. இப்போதான் எனக்கு முழுசாக நம்பிக்கையே வந்துருது, வீடு போய் சேர்ந்துருவேன். 100% சார்ஜில் எடுத்தேன், 50% செஞ்சு வந்து காலியாயிருக்கு. தாராளமாக திருவண்ணாமலை போயிடுவேன் நான். போயிட்டு அங்கே போயிட்டு சோலார்லேயே சார்ஜ் பண்ணிப்பேன், ஃப்ரீ.
கரெக்டாக செவன். சென்னையில் எடுக்கும்போது ஒரு சேலஞ்சாக எடுக்கல, சும்மா விளையாட்டாக எடுத்து எடுத்து பார்ப்போம்னு தான் நினச்சேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை வந்து Charge போட வைக்காமல் வர வைக்குது, அதான் மேட்ரு. சந்தர்ப்ப சூழ்நிலையால தான், இல்லைன்னா நான் ட்ரை பண்ணாமல் இல்லை. ரிலாக்ஸ் போய் ட்ரை பண்ணேன், பக்கத்துலேயும் ட்ரை பண்ணேன், என்கேஜாக இருந்தது, உள்ள வோல்டேஜாக வந்து பிஸியாக இருக்குது, பக்கத்தில் சியான்லாம் இருந்தது. சரி மனசு இல்லை எனக்கு. சரி என்ன ரிலாக்ஸில் வந்து 2000 போட்டது 350 ரூபா தான் காலியாச்சு, மீதி பணம் அதில் இருக்குது. அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கழிக்கணும், இதுக்காக தான் ரிலாக்ஸை நோக்கி போனேன் நான். சரி அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, பார்ப்போம். பாருங்க திருவண்ணாமலையே வந்துட்டேன். வெறும் 100 ரூபா 125 ரூபா 30 கிலோவாட்டுக்கு Charge போட்டேன். வீட்டில் போட்டதில் சொல்கிறேன். ஒரு வேளை 5 ரூபா வச்சா கூட, நான் சொல்கிறது 5 ரூபா வச்சா கூட 3000 ரூபா தான். 5 ரூபா வச்சா கூட 3 5 5 150 ரூபாக்குள்ளே. இந்த பெட்ரோல் டீசல் போட்டு ஓட்டுறாங்களா அவங்களாம் உண்மையிலே பெரிய பணக்காரங்க இல்லை, பணக்காரங்க அவங்களாம். என்ன கேட்டால் தான் சொல்லுவேன் நான். நம்மள மாதிரி இல்லாதவங்க ஒரே முறை காசை சேர்த்து வச்சு ஈவி வாங்கிட்டு ஏதோ கொஞ்சமாக காசுக்கு ஃபியூவல் அடிச்சுட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதுதான். என்ன சொல்கிறீங்க? இங்கே ஃபியூவல்ன்றது கரண்ட்டு தானேப்பா ஃபியூவலு. 34% பேட்ரி. ஓகே, இன்னும் 103 கிலோமீட்டர் போகலான்னு சொல்லி காட்டுது. அது காரணம் வந்து ரீஜன் வந்து நான் வந்து 3ல் வச்சதுனால. வந்தாச்சு, 33% வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராய் வந்தாச்சு. ஒரு வழியா ஞானியோஸ் வந்தாச்சு. Okay super. இன்னொரு 36% இருக்கு இன்னும். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. சோலாரில் Charge போட்டாச்சு. எந்த ஆம்ஸில் அதிகமாக கரண்ட் எடுக்குது பார்ப்போம். ஓ ஏற்கனவே 11 தான், 11 ஆம்ஸ் காமிச்சிடலாங்க. வெரி குட். 2 ஆம்ஸ் ஏற்கனவே லைட்டிங் லோட்லாம் இருக்குது. 13.5 ஆம்ஸ், வோல்டேஜ் 237. மற்றதெல்லாம் பாருங்கள் அப்படியே 250, 255. 3 கிலோவாட் லோடு கொடுத்தோன்னா கம்மியாக இருக்குது, 237. இப்போ வெளியே போயிட்டு பிரேக்கர் இருக்குல்ல, வெளியே பிரேக்கர் இருக்குல்ல, தெரியல, இபி பிரேக்கர், அதை ஆஃப் பண்ணு. இப்போ யூபிஎஸ் Charge ஆகாத செக் பண்ணிக்கலாம். ஆகக்கூடாது ஆக்சுவலி, யூபிஎஸ் Charge ஆகக்கூடாது. அந்த ஃபேஸ் இருந்தால் வேறு ஃபேஸ் மாற்றி விடணும் நம்ம. அதுக்காக Charge ஏறிட்டு இருக்கு. இப்போ நீ போய் அங்கே போய் ஆஃப் பண்ணு, நாங்கள் தெரிஞ்சிடும் உங்களுக்கு யூபிஎஸ்ல ஒர்க் ஆகுதான்னு சொல்லி. அப்படி இருந்தால் அந்த ஃபேஸை மட்டும் வேறு லோடில் மாற்றி கொடுக்கணும். பக்கத்தில் ஒய் ஃபேஸ்லேயே பி ஃபேஸ்லேயே மாற்றணும். ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இப்போதைக்கு யூபிஎஸ் வந்து ஆனில் இருக்குது, யூபிஎஸ் மோட் ஆனில் இருக்குது.
யூபிஎஸ் மோடில் ஆனில் இருக்குது. இங்கே ஒர்க் ஆகுதா? இல்லை, பவர் வரல. ஓகே ஓகே, ஆன் பண்ணிக்கோ, ஆன் பண்ணிக்கோ, ஆன் பண்ணிக்கோ. ஓகே, ஆன் பண்ணிட்டாப்புல. ஆ, ஆன் ஆச்சு, ஆன் ஆச்சு. ஓகே, நல்ல வேலை. யூபிஎஸ் மோடில் கிடையாது, இருக்கக்கூடாது. யூபிஎஸ் மோடில் கார் சார்ஜ் ஆகக்கூடாது, அதுக்கு தான். கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. 6:30 மணி ஆகுது. 6:30னா படிக்காலம் ஒரு 5 மணிக்கு முடிஞ்சிருமோ? என்னுடைய திருவண்ணாமலை வீட்டை சோலார் ஹவுஸை சேல் பண்ணுறேன். என்னுடைய சோலார் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அம்பானி வீடு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் பாருங்கள் எப்படி நைட்டில் எப்படி இது வந்து 22க்கு 45, கிட்டத்தட்ட 980 990 ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டை வாங்க போகிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, அடுத்த 25 வருஷத்துக்கு கரண்ட்டு பில் கட்ட வேண்டாம். அடுத்த 25 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்க வேண்டாம். அடுத்த 25 வருஷத்துக்கு நீங்கள் பெட்ரோல் டீசல் போட வேண்டாம். உதாரணத்துக்கு நீங்கள் nexon ev உள்ளே கொண்டு வந்து வச்சு கூட சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன். இதுக்கு காரணம் கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோவாட் கிட்ட நான் வந்து on grid solar off grid சோலார்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து வெறும் 1.5 கோடி ரூபாய்க்குள்ளே நான் கொடுத்துட்றேன். இது வந்து உடனடியாக விற்கணும் அப்படின்றதுனால தான் யூடியூப்பில் போடுறேன். இது தற்சார்பை புரிஞ்சவங்களுக்கு, செல்ஃப் சஸ்டைனபிள் ஹோம் தான் வேணும்னு தேடுறவங்களுக்கு, உங்களால் இந்த கனவு இல்லத்தை இப்படிலாம் கூட கட்ட முடியுமான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடு போய் சேரட்டும்.